நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்களுடைய பதிலுரைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி திருமருகல் ஊராட்சி ஒன்றியம் கட்டுமாவடி ஊராட்சியில் அமைந்திருக்கிற புறாக்கிராமம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வகம் தேவை என்று கோரிக்கை எடுத்திருக்கிறார்கள். அந்த ஆய்வகமும் கட்டப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு கட்டிடங்களையும் இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த விருதாச்சலம் பெற்றோர்களை கொண்டாடுவோம் மாநாட்டில் திறந்து வச்ச கணக்கோடு சேர்த்து சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 8121 வகுப்பறைகளை திறந்தது மட்டுமல்ல, ஒரு 52 ஆய்வகங்களும் திறந்து வைத்திருக்கணும். இப்பொழுது வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 105 ஆய்வகங்கள் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டது மாதிரி இப்போ ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தனிப்பட்ட முறையில் அமைச்சர் முறையில் நானே ஒரு கடிதம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 144 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த கடிதத்தை அமைச்சிருக்கேன். மீதம் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த 2 நாட்கள் என்னென்னா அந்தந்த தொகுதிகளில் என்னென்ன கட்டடங்கள் கட்டியிருக்கின்றோம், என்னென்ன கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது, என்ன கட்டவிருக்கின்றது என்கின்ற அந்த தகவலோடு இன்றைக்கி நான் அந்த லெட்டர் நான் அமைச்சிட்டு இருக்கேன். நான் கண்டிப்பாக இந்த வருடம் கேட்கப்படுகின்ற இந்த கோரிக்கையெல்லாம் இந்த வருகின்ற கல்வியாண்டில் கண்டிப்பாக படிப்படியாக அது கட்டித்தரப்படும். அதில் உங்களுடைய ஆய்வும் கண்டிப்பாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இரண்டு கோரிக்கையும் நிறைவேற்றி தருவோம் என்று சொன்ன அமைச்சருக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து, எங்களுடைய பொறுப்பு அமைச்சர் அவர், எனவே பொறுப்பான பதிலை தந்திருக்கிறார் என்கிற மனநிறைவோடு நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி திருமருகல் ஊராட்சி ஒன்றியம் கணபதிபுரம் அரசு உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளியாகவும், நாகப்பட்டினம் நகராட்சி காடம்பாடி நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய நிதித்துறை அமைச்சரிடம் நாங்கள் இந்த இடம் கலந்து பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் அடுத்த வாரமும் ஒரு மீட்டிங் நாங்கள் வச்சுருக்கோம், கம்பைன்டு மீட்டிங் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அட் the maximum எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் தரம் உயர்த்தப்படுமோ, அதாவது அந்த வரிவுரையில் வர மாதிரி அந்த விதிமுறைக்கு உட்பட்டு வருகின்ற ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 638 ரெக்வஸ்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக அதை வரைமுறைப்படுத்தப்பட்டு அது கண்டிப்பாக அது கொடுக்கின்ற பணியில் நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை தங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.